ரூபம் டிவி நண்பர்களுக்கு வணக்கம். Welcome to the show அறிந்ததும் அறியாததும். எம்ஜிஆரை குறிப்பிட்டு விஜய் பேசியது குறித்து திமுக அதிமுக கூறுவது என்ன? தமிழக வெற்றி கழகத்தின் மூன்றாவது ஆண்டின் துவக்க விழாவில் பேசிய விஜய் எம்ஜிஆரை முன்வைத்து திமுகவை கடுமையாக விமர்சித்துள்ளார். கட்சி துவங்கியதிலிருந்தே திமுகவை கடுமையாக விமர்சித்து வரும் விஜய் இதற்கு முன்பும் இதேபோல எம்ஜிஆரை முன்வைத்து திமுகவை விமர்சித்திருக்கிறார். அவரது இந்த வியூகத்திற்கு பலன் கிடைக்குமா? தமிழக வெற்றி கழகம் துவங்கப்பட்டு இரண்டு ஆண்டுகள் முடிந்து மூன்றாம் ஆண்டு துவங்கும் நிலையில் சென்னை பனையூரில் உள்ள அக்கட்சியின் தலைமை நிலையத்தில் விழா ஒன்று நடைபெற்றது. விழாவில் பேசிய விஜய் பேச்சின் துவக்கத்திலிருந்தே எம்ஜிஆரை முன்னிறுத்தி பேச ஆரம்பித்தார். தமிழ்நாட்டில் மிக பெரிய கட்சியாக நாம் வளர்ந்திருப்பதற்கு காரணம் நீங்கள்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு ஜூன் மாதத்தில் எம்ஜிஆர் வானொலியில் பேட்டி ஒன்றை அளித்தார். அதில் பேசும்போது, பேரறிஞர் அண்ணா இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமரும் நிலை ஏற்பட்டுவிட்டது. எண்ணி எண்ணி கண்ணீர் வடித்தேன். அன்று அந்த கண்ணீரை துடைக்க ஆரம்பிக்க இயக்கம்தான் அதிமுக என்று சொன்னார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு தமிழ்நாட்டின் நிலையை யோசித்து பார்த்த தமிழக மக்கள் காமராஜர், அண்ணா, எம்ஜிஆர் இருந்த இடத்தில் இப்படிப்பட்டவர்களும் அமரும் நிலை ஏற்பட்டுவிட்டதே என கண்ணீர் வடித்தார்கள். இன்று இந்த கண்ணீர் துடைக்க ஆரம்பித்த இயக்கம்தான் தமிழக வெற்றி கழகம் என்றார். தேர்தல் களம் பற்றி என்ன சொன்னார்? தொடர்ந்து எம்ஜிஆர் கட்சி ஆரம்பித்த பிறகு, அவர் வெற்றி பெற்ற பிறகும் கூட சட்டசபையில் ஒரு நடிகர் கட்சி வந்திருக்கிறது என கேலியும் கிண்டலும் செய்தார்கள். அதை போலத்தான் நாம் அரசியலுக்கு வந்த பிறகும் இந்த விஜய்க்கு என்ன அனுபவம் இருக்கிறது, எம்ஜிஆருக்கு என்ன அனுபவம் இருந்தது தெரியுமா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டிலிருந்து எழுபத்தி இரண்டு வரை திமுகவில் இருந்தார் என்று சொன்னார்கள். பிறகு அதே வாயால் எம்ஜிஆரை பார்த்து அவருக்கு அரசியல் அரிச்சுவடி தெரியாது, கேள்வி மட்டும்தான் கேட்க தெரியும், டெல்லியை பகித்து கொள்ள மாட்டார் என்று சொன்னார்கள். எம்ஜிஆரை மட்டுமல்ல, அவருடைய தொண்டர்களை கூட விட்டு வைக்கவில்லை, அவர்களையும் கேலி செய்தார்கள். மக்கள் என்ன செய்தார்கள் என்பது உங்களுக்கே தெரியும். அரசியலில் பழம் தின்று கொட்டை போட்டவர்களுக்கு கோட்டை என்பது பகல் கனவாகவே மாறிவிட்டது. இப்போது அதே பழைய ஆயுதத்தை கையில் எடுக்கிறார்கள் என்றார் விஜய். மேலும் மும்முனை போட்டி, நான்கு முனை போட்டி என்று சொல்கிறார்கள். நாம் ஒரு பக்கம், மற்றொரு பக்கம் திமுக கூட்டணி, இன்னொரு பக்கம் பாஜக தலைமையில் மற்றும் பலர். எத்தனை பேர் வந்தாலும் திமுகவை வீழ்த்த மாபெரும் மக்கள் சக்தியாக நம்மால் மட்டும்தான் முடியும். ஒவ்வொரு வீட்டிலும் டிவிகே இருக்கிறது. தீய சக்தியை வீழ்த்த தூய சக்தியான நம்மால் மட்டும்தான் முடியும். நம் மக்கள் விசிலை ஊதுவதில் தீய சக்தியும் ஊழல் சக்தியும் தெரித்து ஓட வேண்டும் என்று குறிப்பிட்டார். தவறான கணக்கை போட்டுக் கொண்டிருக்கிறார். அவருடைய ஒட்டுமொத்த பேச்சின் சாரமும் எம்ஜிஆர் வெர்சஸ் திமுக.
எம்ஜிஆரை கேள்வி கேட்டதைப் போல தன்னையும் கேள்வி கேட்கிறார்கள். திமுகவால் எம்ஜிஆரை கடைசி வரை வெல்ல முடியவில்லை. திமுகவை எதிர்க்கக்கூடிய ஒரே சக்தி தவெக என்பதாகத்தான் இருந்தது. எம்ஜிஆரை பார்த்து விஜய் காப்பி அடிக்க விரும்புகிறாரோ என்று தோன்றுகிறது என்கிறார் அதிமுகவை சேர்ந்த முன்னாள் அமைச்சர் செம்மலை. அரசியல் கட்சியை ஆரம்பித்துவிட்டு அதை எப்படி வழிநடத்துவது, இந்த அரசியல் கட்சியை மக்கள் அங்கரி அங்கீகரிக்கிற வகையில் எப்படிப்பட்ட கொள்கைகளை வகுப்பது என்ற அரசியல் அரிச்சுவடி கூட தெரியாமல் பேசியிருக்கிறார் விஜய். அவரை பொறுத்தவரை எம்ஜிஆரை பார்த்து காப்பி அடிக்க விரும்புகிறாரோ என்று தோன்றுகிறது. சினிமாவில் வேண்டுமானால் டூப் போடுவது சரியாக இருக்கும், ஆனால் அரசியலில் டூப் எடுபடாது. ஒரு அரசியல் கட்சியை ஆரம்பிக்கிற ஒரு அரசியல் தலைவர் தனக்கென்று ஒரு கொள்கையை வகுத்து கொள்ள வேண்டும் என்கிறார் செம்மலை. மேலும் பாஜகவை மகிழ்விப்பதற்காகவே அதிமுக தலைமையிலான கூட்டணியை பாஜக தலைமையிலான கூட்டணி என்று குறிப்பிடுவதாகவும் சொல்கிறார் செம்மலை. பாஜக தலைவர்களே தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையில்தான் எங்கள் கூட்டணி என்று வெளிப்படையாக சொல்லிவிட்டார்கள். அப்படி சொல்லி இருக்கிற போது அதிமுக தலைமையிலான கூட்டணி என விஜய் ஏன் சொல்ல தயங்குகிறார்? ஒரு மிகப்பெரிய பலம் வாய்ந்த ஒரு கட்சியை இரட்டடிப்பு செய்வதன் மூலம் அந்த கட்சியினிடத்தை தான் பிடிக்கலாம் என்ற ஒரு தவறான கணக்கை போட்டுக் கொண்டிருக்கிறார். அதிமுகவின் பெயரை இவர் சொல்லவில்லை என்றாலும் தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் முன்னணியிலேயே இருக்கிற எங்கள் கட்சியை இவர் சேதப்படுத்த முடியாது. மக்கள் மத்தியிலே எவ்வளவு வரவேற்பு இருக்கிறது என்பதை கூட சோதிக்காத கட்சியாக இருக்கிற தவெக தான் களத்தில் ஹீரோ என்று சொல்லிக் கொள்வது நகைப்பிற்குரியதாக இருக்கிறது என்கிறார் செம்மலை. இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து இணைந்திருங்கள் ரூபம் தொலைக்காட்சியுடன்.